விராட் கோலியின் தலைமையில் இந்தியாவுக்காக விளையாடிய வேகப்பந்து வீச்சாளர் சித்தார்த் கவுல் இந்திய கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக தெரிவித்துள்ளார். பஞ்சாபை சேர்ந்த சித்தார்த் கவுல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சர்வதேச கிரிக்கெட்டில் அறிமுகமாகி மூன்று ஒருநாள் மற்றும் மூன்று டி டுவெண்டி ஆட்டங்களில் விளையாடினார். இந்திய அணியில் அவர் ஒரு வருடம் கூட நீடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சையத் முஷ்டாக் அலி கோப்பை போட்டியில் பதினாறு விக்கெட்டுகளை வீழ்த்தி பஞ்சாப் அணி அந்த கோப்பையை முதல் முறையாக வெல்ல முக்கிய காரணமாக இருந்தார் சித்தார்த் கவுல். கடந்த பதினேழு ஆண்டுகளில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு முதல் தர விக்கெட்டுகளையும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது லிஸ்டே விக்கெட்டுகளையும் வீழ்த்தியுள்ள சித்தார்த் கவுல் இரண்டாயிரத்தி எட்டில் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையை வென்ற கோலி தலைமையிலான இந்திய அணியிலும் இடம்பெற்றார். ஐபிஎல் போட்டியில் சன்ரைசர்ஸ் அணிக்காக இரண்டாயிரத்தி பதினேழு முதல் நான்கு வருடங்கள் விளையாடி கவனம் பெற்றார். சையத் முஷ்டாக் அலி கோப்பை போட்டி மற்றும் விஜய் ஹசாரே போட்டிகளின் வரலாற்றில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற பெருமையுடன் இந்திய கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறும் சித்தார்த் கவுல் வருங்காலத்தில் மேஜர் லீக், கவுண்டி கிரிக்கெட் போன்ற வெளிநாட்டு போட்டிகளில் விளையாட தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.